அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் அடைமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக சேனநாயக்க சமுத்திரத்தில் ஐந்து வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி ஐந்து வான் கதவுகளை தலா ஆறு அங்குலம் வீதம் திறக்கவும் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் திறப்புகளை பனிரெண்டு அங்குலமாக அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. சேனநாயக்க சமுத்திரத்தை சூழ உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அம்பாறை மாவட்டத்தின் காரதீவு பிரதேச சபைக்குட்பட்ட காரதீவு அம்பாறை பிரதான வீதியில் மழை அதிகரித்த போது வீதிக்கு மேல் வெள்ள நீர் சிறியதாக பெருக்கெடுத்து ஓடுகின்றன. இந்த இடத்தில் கடந்த வருடம் வெள்ள நீர் அதிகரித்ததின் காரணமாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியில் காரதீவு தொடக்கம் மாவடிப்பள்ளி புதிய பாலம் முதல் காரதீவு முச்சந்தி வரையில் இருக்கின்ற பிரயாணிகள் கடந்த காலங்களில் அவலங்களை எதிர்கொண்டதுடன் மரணங்களும் ஏற்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மழை அதிகரிக்கும் போது வீதிக்கு மேல் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவது மட்டுமன்றி பாம்பு, முதலை, ஆமை போன்ற ஆபத்தான உயிரினங்களின் தொல்லைகளும் ஏற்படுகின்றன. இதனால் மக்கள் அல்லல் படுவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று போலீசார் மற்றும் இராணுவத்தினர் கொட்டும் மழையிலும் பாதுகாப்பு கடமையில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தாழ் நிலங்களில் வசிக்கின்ற பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல்களை விடுத்திருக்கிறது என்பதும் கவனத்தில் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. குறித்த வீதியில் வெள்ளம் பெருக்கெடுத்தமையினால் அண்மையில் ஆறு மாணவர்கள் உட்பட எட்டு பேர் நீரில் மூழ்கி மரணமானதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வடக்கு கிழக்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மழையுடனான வானிலை மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி மொஹமட் சாலிகீன் எதிர்வு கூறியுள்ளார்.